ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், ஓடிப்போன முயல் குட்டி. என் மாம்சம் மெய்யான போஜனமாய் இருக்கிறது, என் இரத்தம் மெய்யான பானமாய் இருக்கிறது. யோவான் 6வது அதிகாரம் 68வது வசனம். ஓடிப்போன முயல் என்னும் சிறுவர் கதை புஸ்தகம் ஒன்று உள்ளது. அதில் குட்டி முயல் தன் அம்மாவிடம், நான் வீட்டை விட்டு ஓடிப்போய் விடுவேன் என்று கூறுகின்றது. அம்மா முயல் அதனிடம், நானும் உனக்கு பாதுகாவலாக உன்னோடு வருவேன் என்று சொல்கின்றது. வேறு ஏதாவது ஒன்றாக மாறி உனக்கு தெரியாமல் ஓடிவிடுவேன் என்று கூறியது குட்டி முயல். அவ்வாறே மாறவும் செய்தது. ஒவ்வொரு தடவையும் குட்டி முயல் வேறு எதுவாக மாறும்போதும் அதன் அம்மாவும் அதே போல மாறி தன் குட்டியை பின்தொடரும். குட்டி முயல் கடைசியில் மீண்டும் முயலாக மாறி தன் வீட்டை வந்து அடையும். இது சிறுவர் கதை மட்டுமல்ல, ஆன்மீக உண்மைகளும் இதில் அடங்கியுள்ளன. அந்த முயல் குட்டியைப் போல எப்படியாயிலும் தேவனை விட்டு ஓடிவிட வேண்டுமென்று நம்மில் பலர் முயற்சிக்கின்றார்கள். ஆனால் நாம் எங்கு போனாலும் தேவன் நம்மை விடுவதாக இல்லை. துன்மார்க்கர் கூட அவர் இல்லாமல் உயிருடன் இருக்க முடியாது. ஏனெனில் அவருக்குள் நாம் பிழைக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம். அப்படியே உங்களிலும் சிலர் நாம் அவருடைய சந்ததியார் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போஸ்தலர் 17வது அதிகாரம் 28வது வசனம். நம் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு காரியங்கள் மூலமாக கூட தேவன் நம்மோடு பேச முடியும். எனவே அன்றாட நிகழ்ச்சிகளில் நாம் தேவனுடைய வழிகாட்டுதலை பெற வேண்டும். அது பக்தியான வாழ்க்கையாக அமையும். அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை உவமைகளாக பயன்படுத்தி அநேகரை நாம் இயேசுவிடம் நடத்த வேண்டும். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். யோவான் 3வது அதிகாரம் 16வது வசனம். இந்த வசனத்தில் உயிருள்ள உவமையை காண்கின்றோம். யாராக இருந்தாலும் ரட்சிப்பு உண்டு. நீங்கள் எவ்வளவு பாவியாக இருந்தாலும், உங்கள் சமுதாய நிலை எதுவாக இருந்தாலும், நீங்கள் எங்கே இருந்தாலும் இயேசுவை ஏற்றுக்கொண்டால், அவரிடம் வந்தால் ரட்சிப்பு நிச்சயம். அவர் மெய்யாகவே உலக இரட்சகராவார். இயேசு ஓர் இனத்திற்கோ நாட்டிற்கோ மட்டும் சொந்தமானவர் அல்ல. சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டவர்களுக்கும் புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்கும் ரட்சிப்பு தேவை. அப்படிப்பட்ட மக்களை இயேசுவிடம் வழிநடத்துவோம். உம்மை அறியாத மக்களை உம்மிடத்தில் கொண்டு வர தேவ ஆவியின் வல்லமையால் எங்களை வழிநடத்தும் தேவா என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.